Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க கண்மணியும் ஆறுமுகமும் ஹனிமூனுக்கு போயிருக்காங்க. அந்த ஹனிமூன்ல ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கிற நிறைய இடங்கள்ல சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கம் கண்மணிக்கு ஃபோன் பண்றாரு. என்னம்மா கண்மணி, எப்படி இருக்க, எங்களெல்லாம் மறந்துட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. அப்பா, நான் எப்படிப்பா உங்களை எல்லாம் மறப்பேன்? நீங்க என்ன பண்றீங்க, அம்மா என்ன பண்றாங்க, அண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்பா அப்படின்னு கண்மணி சொல்லவும், எம்மா கண்மணி, நீ அங்க மாப்பிள்ள கூட சந்தோஷமா இருமா, எங்களை பத்தியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத, நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம், நீ போன வேலையை மட்டும் பாரு, அங்க உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்க, மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கெல்லாம் மாப்பிள்ளைய கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. சரிப்பா அப்படின்னு கண்மணி சொல்லவும், சரிம்மா பார்த்து இருந்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் போனை வச்சிடுறாரு. அடுத்து பார்த்தா கண்மணியும் ஆறுமுகமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன கண்மணி, உங்க அப்பா கிட்ட பேசினியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கேட்கவும், பேசிட்டேங்க, எல்லாரும் உங்களை தாங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. சரி கண்மணி, ரொம்ப சந்தோஷம், நான் அப்புறமா அவங்க கிட்ட பேசுறேன் அப்படின்னு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா ஆறுமுகத்துக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வருது. அதை எடுத்து ஆறுமுகம் பேசுறாரு. ஃபோன்ல ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு பேசுறாரு. என்னையா ஆறுமுகம், ஹனிமூன்லாம் போயிருக்க போல, அமைச்சரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு கேட்கவும், ஏன்யா இப்படியெல்லாம் பேசுற, நான் இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்யா, என்னோட ஒய்ஃபும் சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. சரி மாப்பிள்ள, நீ எங்க ஹனிமூன் போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு கேட்கிறாரு. நாங்களாயா, நாங்க அந்தமானுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஆறுமுகம் சொல்லவும், என்னது அந்தமானா, சூப்பர்யா, அங்க சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குமே அப்படின்னு ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு கேட்கிறாரு. ஆமாயா, இங்க நிறைய இடம் சூப்பரா இருக்கு, நான் போட்டோலாம் எடுத்துட்டு வாரேன், அது மட்டும் இல்லாம இங்க நிறைய வாங்கிட்டு வந்து உனக்கு தாரேன் அப்படின்னு ஆறுமுகம் வந்து அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. அப்பந்தான் ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு சொல்றாரு, உன்னோட மனைவி கண்மணிக்கு கால் ஊனம்தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேட்கவும், ஆமா அவளுக்கு அது ஒண்ணுதாயா குறையா இருக்கு, ஆனா எனக்கு அது பெரிய பிரச்சனையாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், சரி ஆறுமுகம், கால் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய டாக்டர் அந்தமான்ல தான் இருக்காரு. அவரு ரொம்ப ஃபேமஸான டாக்டர். எங்க அம்மாவுக்கு கூட அங்கதான் போய் வைத்தியம் பார்க்க சொன்னாங்க. ஆனா எங்ககிட்ட காசு பணம் இல்லாததுனால அங்க போக முடியல. நம்ம குடும்பத்தை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. ஆனா கண்மணிக்கு அவங்க அப்பா சப்போர்ட் நிறைய இருக்கு. நீ கண்மணிய அந்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு சொல்லவும், சரி மாப்பிள, நீ சொல்லு, எந்த இடம்னு மட்டும் சொல்லு, நான் இன்னைக்கே கண்மணிய கூட்டிட்டு போறேன். அவ கால் சரியானா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், சரி ஆறுமுகம், நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புறேன், அதை பார்த்துட்டு கண்டிப்பா கூப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு ஃபோனை வச்சிடுறாரு. அடுத்து பார்த்தா ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்ரஸை ஆறுமுகத்துக்கு அனுப்பவும் ஆறுமுகம் வந்துட்டு கண்மணி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. கண்மணி, இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் உனக்கு இருக்கிற கால் பிரச்சனையை சொல்லி பார்க்க சொன்னா, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கேட்கவும், என்னங்க எனக்கு இந்த மாதிரி கால் ஊனமா இருக்குன்னு உங்களுக்கு கவலையா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்கவும், அதெல்லாம் இல்லை கண்மணி, எனக்கு எந்த கவலையும் கிடையாது, நீ மட்டும்தான் எனக்கு முக்கியம், நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனா உன்கிட்ட ஒரு குறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை எல்லாரும் எப்படியெல்லாம் நிறைய இடங்கள்ல பேசி இருப்பாங்க, ஆனா அது இனிமே நடக்கக்கூடாது, உன்னைய கூடிய சீக்கிரம் இதுல இருந்து நான் குணப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், சரிங்க நம்ம போவோம் அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. ஆறுமுகமும் கண்மணியும் சேர்ந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஆறுமுகம் ஃப்ரெண்டு சொன்ன அந்த டாக்டரை போய் பார்க்குறாங்க. அந்த டாக்டர் வந்துட்டு கண்மணியோட காலை எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. எம்மா, நீ நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குமா, உன்னோட காலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, கூடிய சீக்கிரத்துல நீ நடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்லவும், அதை கேட்டுட்டு ஆறுமுகத்துக்கும் கண்மணிக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. சரிம்மா, நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்த டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்க எழுதி கொடுத்த மாத்திரை எல்லாம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் கேட்கவும், சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்துட்டு அவங்க ரெகுலரா எடுக்கிற மாத்திரையெல்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. கண்மணி கொடுத்த மாத்திரையை பார்த்ததுமே இங்க டாக்டர் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்னம்மா இந்த மாத்திரையை தான் நீங்க ரெகுலரா போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், ஆமா டாக்டர், டெய்லியும் இந்த மாத்திரையை தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கண்மணி சொல்லவும், அதை கேட்டுட்டு டாக்டர் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாரு. எம்மா, நீ இந்த மாத்திரையை போட்ட அப்படின்னா எப்பவுமே உன்னோட காலு சரியாகாதுமா, நீ எங்க இந்த மாத்திரையை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், டாக்டர் இங்க பாருங்க, இந்த லிஸ்ட்ல உள்ளதை தான் நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அந்த லிஸ்டையும் காட்டுறாங்க. டாக்டர் எழுதி கொடுத்தது ஒன்னா இருக்கு, நீ வாங்குற மாத்திரை வேறையா இருக்கேமா, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த டாக்டர் எழுதி கொடுத்தது தான் நல்ல மருந்து, நீ கையில வச்சிருக்கிற மாத்திரை வேற, அது ரொம்ப மோசமான மாத்திரை அப்படின்னு டாக்டர் சொல்லவும் அதை கேட்டுட்டு கண்மணி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. சரிம்மா, நடந்ததை விட்டு தள்ளு, நான் உனக்கு இப்ப மாத்திரை எழுதி தாரேன், அதை ரெகுலரா சாப்பிடு, கூடிய சீக்கிரம் உன்னோட கால் சரியாயிடும்னு டாக்டர் சொல்லவும், சரிங்க டாக்டர் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும் மாத்திரை எழுதி வாங்கிட்டு கண்மணி வெளியே வந்ததும் ஆறுமுகம் கண்மணி கிட்ட கேட்கிறாரு, என்ன கண்மணி, நீ இவ்வளவு நாளா மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கல்ல, அந்த மாத்திரைய உனக்கு யார் வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கேட்கவும், அது வந்துங்க, நான் வெளிநாட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்ததுல இருந்தே இந்த மாத்திரைய ஈஸ்வரி சின்னம்மா தான் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க பையன் போஸ் அண்ணனும் சேர்ந்து தான் எனக்கு இந்த மாத்திரைய வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட டாக்டர் எழுதி கொடுத்த சீட்டை கொடுத்தா அவங்க மாத்திரை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், கண்மணி சொன்னதை கேட்டு ஆறுமுகம் அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஒருவேளை உங்க சித்தி ஈஸ்வரி தான் இந்த வேலையை பார்த்துருக்கணுமோ, உன்னைய ஒரு ஆகாதவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து சொத்தை அடையணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு உன்னோட கால் இப்படியே இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ரொம்ப கோவப்படுறாரு. சரி கண்மணி, நம்ம உடனே இங்க இருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு திடுதுப்புன்னு ஆறுமுகமும் கண்மணியும் அங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் ராஜாங்கம் வந்துட்டு, என்ன கண்மணி, என்ன மாப்பிள்ள சீக்கிரமா வந்துட்டீங்க, இன்னும் நாள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், மாமா ஈஸ்வரி அத்தையை எங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ரொம்ப கோவமா கேட்கிறாரு. அப்பந்தான் ஈஸ்வரி அந்த பக்கம் இருக்கிறத பார்த்துட்டு ஆறுமுகம் வேகமா ஓடி வந்து ஈஸ்வரிய பார்த்து முறைக்கிறாரு. என்னடா என்னைய பார்த்து எதுக்கு முறைக்கிற அப்படின்னு ஈஸ்வரி கேட்கிறாங்க. சித்தி பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் கோவமா பேசுறாங்க. என்ன கண்மணி, இவன் ஒரு சாதாரண டிரைவரு, இவனுக்கு நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லவும், உடனே கண்மணி வந்துட்டு, அவர் ஒன்றும் டிரைவர் கிடையாது, அவரு என்னோட வீட்டுக்காரரு, இனிமே அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சத்தம் போடுறாங்க. உடனே ஆறுமுகம் வந்துட்டு ஈஸ்வரிய பார்த்து, கண்மணிக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கீங்க, நீங்கெல்லாம் மனுஷன் ஜென்மந்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ஈஸ்வரி கிட்ட கோவமா கேட்கிறாரு. நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் ஆறுமுகம் வந்துட்டு அந்த மாத்திரையை எடுத்து காட்டுறாரு. இது என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஆறுமுகம் கேட்கவும் இங்க ஈஸ்வரியை பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படியே டக்குன்னு ஆறுமுகம் வந்துட்டு ஈஸ்வரி கன்னத்துல அரைஞ்சிடுறாரு. உடனே சன்னாசி வந்துட்டு ஆறுமுகம் என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. ராஜாங்கம் வந்துட்டு என்ன மாப்பிள என்னாச்சு, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ஈஸ்வரிய நீங்க எப்படி அடிக்கலாம், அவ உங்களுக்கு அத்தை முறை, ஏன் இப்படி அடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், மாமா நான் சொல்றத கேட்ட பிறகு நீங்களே வந்துட்டு இவங்களை அடிப்பீங்க அப்படின்னு ஆறுமுகம் சொல்லவும், என்ன மாப்பிள்ள சொல்றீங்கன்னு ராஜாங்கம் கேட்கிறாரு. அது வந்து மாமா என்னோட ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லிட்டு ஒரு டாக்டரை பார்க்கறதுக்காக நானும் கண்மணியும் போயிருந்தோம். அந்த டாக்டர் கண்மணி போடுற மாத்திரையெல்லாம் கேட்டு வாங்கினாங்க. அந்த மாத்திரையை பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அதாவது கண்மணி யூஸ் பண்ற மாத்திரையால எப்பவுமே கண்மணியோட கால் குணமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இத்தனை நாளா கண்மணி தப்பான மாத்திரையை தான் போட்டுக்கிட்டு இருந்திருக்கா. அதே மாதிரி இவ்வளவு நாளா கண்மணிக்கு தப்பான மாத்திரையை வாங்கி கொடுத்தது வேற யாரும் இல்ல மாமா, இந்த நிக்கிறாங்களே இந்த ஈஸ்வரி இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஆறுமுகம் சொல்லவும், என்ன கண்மணி நீ இவ்வளவு நாளா இதை கவனிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. அப்பா நான் டாக்டர் எழுதி கொடுத்த மருந்து சீட்டை ஈஸ்வரி சித்தி கிட்ட இல்லைன்னா போஸ் அண்ணங்கிட்ட கொடுத்துதான் நான் இவ்வளவு நாளா மருந்து மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனா அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அழுகுறாங்க. கண்மணி சொன்னதை கேட்டுட்டு சன்னாசி ஈஸ்வரிய போட்டு அடிக்கிறாரு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி வந்து ஈஸ்வரிய போட்டு அடிக்கிறாரு. இங்க மோகனா வந்துட்டு என் பிள்ளையோட வாழ்க்கைய ஒன்னும் இல்லாம ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டேல அப்படின்னு சொல்லி மோகனா அழுகுறாங்க. அப்பந்தான் ராஜாங்கம் வந்துட்டு, ஈஸ்வரி இந்த ராஜாங்கத்தோட பிள்ளைங்க ஒண்ணு கூட நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீ நினைச்சிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்பவே கோவப்படுறாரு. இனிமே யாருமே என் முகத்துல முழிக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்பவே கோபப்பட்டுக்கிட்டு இருக்காரு.